Day one belongs to Australia, அதில் டவுட்டே கிடையாது. All the three sessions belong to Australia. India has not done well இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். பிச்சில் கொஞ்சம் ஓரளவுக்கு லைஃப் இருந்தது. ஆனால் இந்த லைஃப் இருக்கிற பிச்சை ஆடி இரநூத்தி எழுபது முந்நூறு அடிக்கிற பிச்சு தான் அது.
Three hundred plus run score பண்ண வேண்டிய ஒரு பிச்சில் ஒன் எயிட்டி ஆல் அவுட்டுங்கிறது எப்படி எடுத்துக்கலாம்?
ஆனால் இந்த அளவுக்கு ஏமாற்றமாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. கோலியை தான் திருப்பி அதே மாதிரி அவுட் ஆறாரு. ஒரு பால் நல்லா ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துல அவருக்கு வந்து ஒரு நல்ல பால் விழுந்துட்டுன்னு, அதான் ஜஸ்ட் ஷார்ட் ஆஃப் லென்த்லேருந்து கொஞ்சம் பால் ரைஸ் ஆச்சுன்னா விக்கெட்டை கொடுத்துட்றாரு. போன மாட்டியும் அப்படி தான் பண்ணார். போன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அப்படி தான் பண்ணாரு. Rohit Sharma வந்து அவுட் ஆனது இன்னைக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. முதல்ல ஆடச்சே நல்லா ஆடின மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் டிஃபென்சிவ் ஆடி செட்டில் ஆகிற மாதிரி இருந்தது. கடைசியில் அந்த பால் கூட ஆடி இருக்கலாம். அந்த எல்பிடபிள்யூ வந்து ஃபுட் ஒர்க் இல்லை. Shubman Gill அடிப்பார்னு எதிர்பார்த்தேன். பட் முப்பத்தோரு ரன் அவர் தான் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. நல்லா ஆடினாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடினாரு. ஜெம் ஆஃப் அன் இன்னிங்ஸ் அதே மாதிரி அவர் வந்து நல்ல பிரமாதமாக ஆடின்னு இருக்குச்சு. அதே ஃப்ளோவில் ஆடி இருக்கலாம். அவர் விழுந்ததுக்கு அப்புறம் ரெண்டு விக்கெட் வந்துருது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைப் ரெகுலேஷன் கேட்ச்னு சொல்லுவாங்க, லட்டு மா கேட்ச். அதை வந்து இவர் தேவையில்லாமல் உள்ள பூந்து இது பண்ணிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு. அவர் வந்து பேட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் குறையே இல்லை. இன்னைக்கு அவர் கீப்பிங் தான் இன்னைக்கு குறை. இந்தியாவோட biggest problem was Mitchell Starc. He was bowling in right areas, he was able to swing the ball, he was bowling full length deliveries including yorkers. நம்ம இந்தியா bowling போடச்சே யார்க்கர் யாருமே போடலை, including Bumrah. So they are in the upper hand. நேற்று நம்ம சொன்னோம், நம்ம India is starting with upper hand அப்படின்னு. பட் இப்போ வந்து we have lost our upper hand. Score ஒரு வந்து இரநூத்தம்பது இரநூத்தி எழுபதுக்கு மேலே போகாமல் ஒரு நூறு ரன் நூற்றி இருபது ரன் லீடு அதுக்கு மேலே போகாமல் இருந்தோன்னா ஓரளவுக்கு கம்பேக்கு சான்ஸ் இருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் இன்னும் ஈஸியாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். ஆஸ்திரேலியாவுக்கு அகெயின்ஸ்டான டெஸ்ட் வந்து டே ஒன் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இந்த டே ஒன் எப்படி போனது அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் கல்யாண் ராம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். என்ன டே ஒன் பார்த்தா தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா பேர்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒன் ஃபிஃப்டிக்கு ஆல் அவுட்டு. அப்படியே சைமல்டேனியஸாக வந்து இந்த அடிலைட் பிச்லையும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒன் எயிட்டிக்கு ஆல் அவுட்டு. இது எதை குறிக்குது? ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எப்போதுமே இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா இந்தியா?
இல்லை, டிசப்பாயின்மெண்ட் இன்னைக்கு. இந்த பிச்சை வந்து ஒன் எயிட்டி ஆல் அவுட் ஆகிற அளவு பிச்சே இல்லை இது. டாஸ் வின் பண்ணது பெரிய விஷயம், நல்ல நமக்கு சாதகமான விஷயம்தான். டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தது நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம். யாருமே இந்த பிச்சு வந்து வந்து பெர்த் பிச்சு மாதிரி ரொம்ப பவுன்ஸ் ஆகும், ஸ்விங் ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. Only problem was pink ball. Pink ball வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது நிறைய கிரிக்கெட்டர்ஸ்க்கு, பர்டிகுலர்லி இந்தியன் பிளேயர்ஸ்க்கு. நம்ம ரெகுலராக பிங்க் பால் ஆடுறதில்ல, அதனால் ஒரு செட்பேக் இருக்கலாம்னு நினச்சோமே தவிர இவ்வளோ அளவுக்கு மோசமாக நூற்றி எண்பது ரன் ஆல் அவுட் ஆனங்கிறது பெரிய டிசப்பாயின்மெண்ட்டு. இது எது
இந்த ஒன் எயிட்டி ஆல் அவுட்டுக்கு யாரை காரணம் சொல்லலாம்?
நல்லா போயிருந்தது ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு பால் விக்கெட் விழுந்தது, அது நல்ல பால், அது அன்பிளேயபிள் பால்.
ஜெய்ஸ்வால்.
அதுவும் ஃபர்ஸ்ட் பால் விழைச்சே நான் அவ்வளோ நல்லா கரெக்டான லென்த்தில் லெக் ஸ்டிக்கில் விழுது. லெக் ஸ்டிக் வந்து எதுக்கு லெக் அவுட் சைட் லெக் ஸ்டிக்லேருந்து வர பாலுக்கெல்லாம் எல்பிடபிள்யூ கூட கிடையாது, பெனிஃபிட் ஆஃப் டவுட். எதுக்கு கொடுக்குறாங்கன்னா பிளைண்ட் ஸ்பாட்டு, நமக்கு லெக் சைடு வந்து பிளைண்ட் ஸ்பாட்டு கரெக்டாக அந்த மாதிரி போட்டுட்டார். அந்த இடத்துல ஃபுல் லென்த்தில் போட்டார், ஆல்மோஸ்ட் யார்க்கிற மாதிரி போட்டார். ஸோ அது வந்து ஒரு பவுலரோட ஒரு அதீர ச சாமர்த்தியத்தெல்லாம் விக்கெட் எடுத்த பால் அது.
அது அவரோட சாமர்த்தியம். டக் ஆகிறதுங்கிறது எதை குறிக்குது? ஏன்னா இப்போ பேர்த்லேயும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அதே மாதிரி டக்கு, இதுலேயும் அதே மாதிரி duck, back to back first innings duck ஆகிட்டே இருக்காரு.
இல்லை, பேட்டிங் நம்ம முன்னாடி ஒரு வாட்டி சொல்லியிருக்கோம், it's a one ball game for கிரிக்கெட்டில். பால் பேட்ஸ்மேனுக்கு ஒரு பால் லோ கெப்ட் ஆனாலோ ஏதாவது அன்ஃபார்ச்சுனேட்டு பால் பவுன்ஸ் ஆகி இதுவாக இருந்ததோ அவுட் அவுட் ஆனதான், ரன் அவுட் ஆனால் அவுட் ஆனதுதான், அம்பையர் தப்பு அவுட் கொடுத்தா அவுட் ஆனதான். Because he doesn't get a chance. அதுக்கு தான் வந்து பெனிஃபிட் ஆஃப் டவுட்டு அம்பையரிங் டிசிஷன்ஸில் எல்பிடபிள்யூ ரன் அவுட்டு அதெல்லாம் ரிவ்யூ பண்ணச்சே, ரிவ்யூ இப்போ ரிவ்யூ இருக்குது, முன்னால ரிவ்யூ கூட கிடையாது. எதுக்கு வந்து ரொம்ப ஷூர் அவுட் இருந்தால் தான் கொடுக்கணும் அப்படின்னு எதுக்கு வச்சாங்க, அதுக்கு தான். ஸோ அதனால் ஒரு பேட்ஸ்மேன் வந்து டக்காருதுங்கிறது அவர் அடுத்த இன்னிங்ஸில் ஆடிட்டார்னா அவரை வந்து நம்ம இது பண்ணி தான் ஆகணும், ஒத்துண்டு தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு டக் அவுட் ஆகிறத பற்றி இல்லை, நல்ல பால் அது. அவர் இன்ஃபேக்ட் ரெண்டு பேர் தான் நல்ல பால் அவுட் ஆனாங்க. இவர் ஒன்று, ஜெய்ஸ்வால் ஒன்று அவுட் ஆனாங்க. மீதி பேர்லாம் அதே நிறைய பேர் வந்து ஓகே சார், பிச்சில் கொஞ்சம் ஓரளவுக்கு லைஃப் இருந்தது. ஆனால் இந்த லைஃப் இருக்கிற பிச்சை ஆடி இரநூத்தி எழுபது முந்நூறு அடிக்கிற பிச்சு தான் அது. முந்நூறுக்கு மேலே கூட அடிச்சிருக்கலாம் அந்த பிச்சில். அதுவும் நல்லா போயிருந்தாங்க. சுப்மான் கில்லும் ராகுலும், ராகுலுக்கு ஒரு லக்கு சான்ஸ் கிடச்சிது, அதையும் நல்லா யூட்டிலைஸ் பண்ண ஒரு நோ பால் அவுட் ஆனார். அடுத்தது வந்து கேட்ச் ஒன்று விட்டார் ஸ்லிப்பில். ரெண்டு பேரும் நல்லா போயிட்டு இருக்குது. திடீர்னு வந்து ஃப்ரம் நோவேர் அகேன்ஸ்ட் ரன் ஆஃப் பிளேன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அவுட் ஆயிட்டாங்க. இது எப்படின்னு தெரியல. இது வந்து என்ன,
அதுக்கப்புறம் பன்னெண்டு ரன்னுக்கு மூணு விக்கெட் சார்.
அதுதான் மோஸ்ட் டிசப்பாயிண்டிங். அதுவும் பிங்க் பால்ல வந்து ஆரம்பிக்கச்சே பந்து பார்க்கறதுக்கு சைட் பண்ண முடியல, இல்லைன்னா ஸ்விங் ஆறுது அப்படின்னு சொல்லியிருந்தா அது நியாயம் இருக்கு. ஆடி ஸ்கோர் எழுபத்தஞ்சு எண்பது கொண்டு வந்தாச்சு, பார்ட்னர்ஷிப் அறுபத்தேழு ரன் பார்ட்னர்ஷிப்பை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து அப்புறம் நோவேர். அப்போ வந்து லைட்டு கூட இல்லை, லஞ்சுக்கு அப்புறம் தான், அதாவது லைட்டுன்னு டின்னர் பிரேக்குன்னு வச்சுக்கலாம். அது அந்த இந்த டே நைட்டில் மேட்செல்லாம் லஞ்சுன்னு சொல்ல முடியாது. இந்த பிரேக்குக்கு அப்புறம் தான் லைட் ஃபுல் ஸ்விங்கில் வந்து வந்து அந்த லைட்டில் வந்து பிங்க் பாலுக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் சைட் வியூ பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதனால விக்கெட் விழுந்திருந்தா கூட ஒத்துன்னு இருக்கலாம். திடீர்னு from nowhere before break they started losing two wickets. அந்த அதுக்கப்புறம் Rohit Sharma வந்து லாஸ்ட் விக்கெட்டு. இதில் வந்து ஒரு மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்டும் அதே சமயத்தில் நமக்கு ஆஸ்திரேலியன் போலிங்க்கு கிரெடிட் கொடுத்தே ஆகணும். போன மேட்சுக்கும் இந்த மேட்சுக்கும் என்ன வித்தியாசம்னா, they bowl to the stumps, they bowl to the right areas most of the time. நம்ம போன வாட்டி எப்படி எவ்வளோ நல்லா போட்டோமோ ஸ்டம்ப் அட்டாக்கு, முக்கியமாக Bumrah அண்டு Siraj எல்லாருமே அவங்க இந்த வாட்டி ஸ்டம்ப் அட்டாக் போட்டுட்டாங்க.
Siraj, ஹர்ஷித் ராணா.
நல்லா ஸ்டம்ப் அட்டாக் போட்டாங்க, நல்ல ஃபுல் லென்த்தில் போட்டாங்க. மிச்சல் Starc ஆறு விக்கெட் எடுத்ததுல யாருக்கு கரெக்டாக லென்த்தில் போட்டால் விக்கெட் விழுமோ அது மாதிரி போட்டு போட்டு எடுத்தார். கடைசி ரெண்டு விக்கெட்டை யார் லெவல் இருந்த ஆர்டரில் யாருக்கு ஷார்ட் பால் போடணுமோ அது மாதிரி போட்டு எடுத்தார். ஸோ அவங்க வந்து நல்லா ஹோம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதை நல்லா இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாங்க.
இந்தியா ஹோம்ஒர்க் பண்ணலையா?
தெரியாது அது நமக்கு பேட்டிங் டிசப்பாயின்மெண்ட்டுல வந்து பிச்சு வந்து ஒரு
ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆவரேஜாக அடிலைட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் தான் எப்போதுமே இருந்திருக்கு மேக்ஸிமமாக பார்த்தீங்கன்னா.
ஆமாம்
டாஸ் வின் பண்ணவங்க தான் வந்து மேக்ஸிமம் ஆஃப் மேட்சும் ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது three hundred plus runs score பண்ண வேண்டிய ஒரு பிச்சில் ஒன் எயிட்டி ஆல் அவுட்டுங்கிறது எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, that is cricket, no ups and down இருக்க தான் செய்யும். அதுமாரி இது ஆனால் இந்த அளவுக்கு ஏமாற்றமாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. அதனால் போலிங்கில் காம்பன்சேட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா போட்டாங்க. Siraj உம் நல்லா போட்டார், Bumrah ஆஸ் யூஷுவல் நல்லா போட்டார். கடைசி ஓவரில் ஆறாவது ஓவரில் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டயர்ட் ஆகிட்டார் அவர். செகண்ட் ஸ்பெல்லில் வந்தால் கூட அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை.
எஃபெக்டிவாக இல்லை.
அதுமாதிரி நிதிஷ் ராணாவும் வந்து போட்டார், ஒரு அஞ்சு ஓவரில் ஆறு ரன்னு ஏழு ரன் தான் கொடுத்தாரு. அவங்களுக்கு நான் கொஞ்சம் லக்கும் அவங்க பேரில் தான் இருந்தது. அந்த மேக்ஸ்வினி வந்து கன்வின்சிங்காகவே இல்லை. ஃபஸ்ட்டு கேட்ச் வேற ரிஷப் வந்து விட்டாரு.
மேக்ஸ்வினிக்கு ஒரு கேட்ச் வேற டிராப்பு, ரிஷப் பண்ட் விடல. ரோஹித் சர்மாவுக்கு போற கேட்ச் அதை ரிஷப் பண்ட் ஏன் ட்ரை பண்ணான்னு தெரில, அதனால பால் மிஸ் அவுட் ஆயிடுச்சு.
அதான் அது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைப் ரெகுலேஷன் கேட்ச்னு சொல்லுவாங்க, லட்டு மா கேட்ச்சு. அதை வந்து இவர் தேவையில்லாமல் உள்ளே பூந்து இது பண்ணிட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு விக்கெட் கீப்பிங்கே அவர் மார்னிங் இன்னைக்கு ஃபுல்லாகவே சரியில்லை அவருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் செஷனில் ரெண்டு ரெண்டு ஃபோர் பைஸ் விட்டாரு. ரொம்ப ஒய்டாக போட்ட பால் தான். என்ன பந்து வந்து நம் நம்ம அவங்க ஆடச்சே நம்ம போலிங் போடச்சே, that is India bowling போடச்சே பந்து ஸ்டம்ப்ஸை தாண்டி அப்புறம் ஸ்விங் ஆச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்க, அது மாதிரி தான்.
அந்த மாதிரி பேட் கமின்ஸ்க்கும் நிறைய பால் அந்த மாதிரி மூவ்மெண்ட் இருந்தது இல்லைங்களா?
ஆமாம், அது மாதிரி ரெண்டு மூணு இருந்து நமக்கு வந்து ரெகுலராக அப்படி போச்சு. அதனால தான் ரெண்டு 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 ஃபோர் பைஸ் போச்சு, இன்னொரு ஃபோர் பைஸ் ஒய்டாக போச்சு. So overall it is Combination of unfortunate and some good cricket by Australia has been responsible for India's bad position now.
India பேட்டிங்ல யார் நல்லா பண்ணிருக்கலாம்? நீங்க யாரை எதிர்பார்த்தீங்க? யாரு உங்களை சரியா பேட்டிங் பண்ணலன்னு நினைக்கிறீங்க?
Of course நான் நேற்று நம்ம பேசியிருந்தோம், நான் எதிர்பார்த்தது சும்மா இவர் ஜெய்ஸ்வால் நல்ல ஃபார்மில் இருக்கார், ஃபுல் பீக் ஃபார்மில் இருக்கார், அடிப்பார் நினச்சோம். ஃபர்ஸ்ட் பால் அவுட் ஆனோன்னு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் அது. Shubman Gill அடிப்பார்னு எதிர்பார்த்தேன். பட் முப்பத்தோரு ரன் அவர் தான் எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. நல்லா ஆடினார், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடினார். இன்னைக்கு அவர் ஆடினது தான் நல்லா இருந்தா. அன்னைக்கு இப்போ ராகுல் ஆடினாரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அதேமாரி ஆடினாரு. ஜெம் ஆஃப் அன் இன்னிங்ஸ் சொல்லுவாங்களே, அதேமாதிரி நல்ல டிரைவ்ஸ், கவர் டிரைவ்ஸு, பாயிண்ட்டு எல்லா இடத்துலையும் நல்லா டிரைவ் பண்ணி ஆடினாரு. Again against run of the play nowhere ஒரு ஒரு மாதிரி ஒரு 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 கொஞ்ச நேரம் ஒரு ஸ்லாக்னஸ், ஒரு லூஸ் ஆடினார் மாதிரி அதில் எல்பிடபிள்யூ ஆயிட்டு அக்ராஸ் the line ஆடி இருக்க வேண்டாம். அவர் வந்து நல்ல பிரமாதமாக ஆடிட்டு இருக்குச்சு, அதே ஃப்ளோவில் ஆடி இருக்கலாம். தேவையில்லாமல் விக்கெட் வந்த அவர் விழுந்ததுக்கு அப்புறம் ரெண்டு விக்கெட் வந்துருது, அது ஒன்று. அப்கோர்ஸ் Nitish Kumar ரெட்டி ஸ்கோரை வந்து நூற்றி எண்பதுக்கு வந்ததுக்கு காரணமே அவர் தான். ஈவன் நம்ம அஸ்வினே நல்லா ஆடிட்டாரு இன்னைக்கு. அஸ்வின் நம்ம நேற்று பேசியிருந்தோம், அஸ்வினை எடுக்கணும் எடுக்கணும்னு எடுத்தாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நம்பர் எயிட்ல என்ன ஒரு ஆட முடியுமோ அதை ஆடி காமிச்சார் இன்னைக்கு. அவர் ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. ஈவன் ஒரு ஓவர் தான் போட்டார் இன்னைக்கு, இந்த ஒரு ஓவரில் நல்லா போட்டார் ஆக்சுவலாக. அதனால அவர் கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துருக்காரு அவர். இப்போ இப்போ எல்லாமே கையை விட்டு போயிடல நமக்கு. Matches not gone out of our hands. நாளைக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக வரச்சே Bumrah Siraj நல்லா போட்டு,
பட் பால் ஃப்ரெஷ்ஷாக இருக்காதே.
new day bowlers are fresh. ஓரளவுக்கு பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். இப்போ மெக்ஸ்வினி இன்னும் கன்வின்சிங்கும் இல்லை, அவர் முப்பத்தேழு முப்பத்தெட்டு அடிச்சிருக்காரு, பட் வந்து கன்வின்சிங்காக இல்லை. லேபஸ்டெங்கும் வந்து முன்னையோட நல்லா ஃபார்மில் இருக்காரே தவிர அவருக்கும் இன்னும் ஃபுல் ஃபுல் ஃபார்முக்கு வரல அவர். ஆனால் ரெண்டு பேரையுமே ஈஸியாக எடுக்க முடியும் நல்லா போட்டா. ஒரு little bit of luck we can take other two wickets இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் வச்சுங்களேன். ஸ்கோர் ஒரு வந்து இரநூத்தம்பது இரநூத்தி எழுபதுக்கு மேலே போகாமல் ஒரு நூறு ரன் நூற்றி இருபது ரன் லீடு அதுக்கு மேலே போகாமல் இருந்தோன்னா ஓரளவுக்கு கம்பேக்கு சான்ஸ் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் இன்னும் ஈஸியாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
நீங்க கோலி ராகுல் பத்திலாம் எதுவுமே சொல்லலையே சார்.
இல்லை, நீங்கள் யார் நல்லா ஆடினாங்கன்னு சொன்னாலும் ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். கோலியை தான் திருப்பி அதே மாதிரி அவுட் ஆறாரு. ஒரு ஒரு பால் நல்லா ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் அவருக்கு வந்து ஒரு நல்ல பால் விழுந்துட்டுன்னு, அதான் ஜஸ்ட் ஷார்ட் ஆஃப் லென்த்லேருந்து கொஞ்சம் பால் ரைஸ் ஆச்சுன்னா விக்கெட்டை கொடுத்துட்றாரு. போன மாட்டியும் அப்படி தான் பண்ணார், போன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அப்படி தான் பண்ணார். அதுமாரி இதுக்கு முன்னாடி நிறைய ரெண்டு மூணு மேட்ச் அவங்களே காமிச்சாங்க இன்னைக்கு ரீப்ளே எல்லாம் எங்கே இதுக்கு முன்னாடி எப்படிலாம் அவுட்டாக இருக்காரு அப்படின்னு. அண்டு ராகுல் ஓரளவுக்கு நல்லா ஆடினார், லக்கு கிடச்சிது, அவரை யூட்டிலைஸ் பண்ணிட்டாரு அவரும் வந்து. ஆனால் அவர் அந்த அந்த மாரி செட்டில் ஆகி இருபத்தஞ்சி முப்பது ரன் வந்ததுக்கப்புறம் நல்லா ஆடி இருக்கலாம் அவர். ஆனால் தான் சொல்கிறேன், நம்ம unexpected and unfortunate failures From the in-form batsman has let team India down.
ஏன்னா லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா ரெண்டு செஞ்சுரி நம்ம டீம்லேருந்து அடிச்சிருந்தாங்க. அதுலேருந்து தான் இப்போ அட்லைட் டெஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கோலியும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, ஜெய்ஸ்வாலும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, ராகுல் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன்ட்டி ப்ளஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க மேலே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும்.
எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அது எதனால் ஃபெயிலியர் ஆனாங்கிறது பிங்க் பால்னாலேயா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். அப்படி பிங்க் பால்ல தான் பிங்க் பாலால தான் விக்கெட் விழுந்தாங்கன்னா முதல்லயே ராகுல் இவரும் சுப்மான் Gill உம் நல்லா ஆடி தான் கொண்டு வந்தாங்க ஸ்கோரை. அந்த ஒரு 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 thirty to forty five minutes of play before lunch and ten to fifteen minutes after lunch இந்த three to four wickets lose பண்ணது எதிர்பார்க்காத ஒரு ஏமாற்றம். அதுக்கு காரணம் என்னங்கிறது இனிமேல் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். பட்டு போலிங் நல்லா போட்டாங்க அவங்க. போலிங் வந்து லைட் ஏரியாஸ், பெரிய பிச்சில் வந்து பெரிய ஒரு டெவில் ஒன்றும் no, there is no devil in the wicket, but there was enough in the wicket. Ball whole day ball was swinging. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் கூட ராணா செகண்ட் ஸ்பெல் வச்சு மொதல் ஒரு ஓவர் ரொம்ப சாதாரணமாக போட்டார், ஸ்பீடு கூட போடல. செகண்ட் அண்ட் தேர்ட் ஓவர் இந்த ஸ்பெல் நல்லா ரெண்டு மூணு பால் பீட் பண்ணார். ஸோ பால் வந்து is moving around, odd ball bouncing. அதனால அதனால தான் சொல்கிறேன், நமக்கு வந்து nothing is lost. We can come back, India can come back tomorrow, particularly இந்த morning hours if they can. அதை மார்னிங் ஹவர்னு சொல்ல முடியாது, ஆஃப்டர்நூன் மேட்ச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்னஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குச்சே, போலர்ஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குச்சே, நல்லா போட்டால் ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாலே அவங்களுக்கு ப்ரெஷர் மாறிடும். இப்போ ஸ்மித் வருவார், இவர் வருவார், எல்லாரும் அப்போ கொஞ்சம் கேமே நம்ம ஸ்லோ டவுன் ஆகிடும் கேம்.
இல்லை லபுஷேன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பிங்க் பால்ல விளையாண்ட மேட்ச்ல பார்த்தீங்கன்னா எயிட் நைன்டி ஃபோர், அதாவது ஆஸ்திரேலியன் டீம்லேயே வந்து லீட் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரராக இருக்காரு அவர். கிட்டத்தட்ட ஒரு நாலு செஞ்சுரியும் அடிச்சிருக்காரு பிங்க் பால்ல. அவர் பிங்க் பால்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர் இல்லை சார்?
இல்லை, அதுக்கு தான் இந்த மேட்ச் வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து கடைசியாக ஒரு பத்து இன்னிங்ஸில் ரன்னே அடிக்கல, இன்க்ளூடிங் நம்ம இந்தியா வைத்து நேற்று போன மேட்ச் கூட அடிக்கவே இல்லை அவர். அதனால தான் அவரை வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நமக்கெல்லாம் வந்து ரிஷப் பந்த், KL Rahul மாதிரி அவரை தான் அவங்க லா லாபிஸ்டிக்கு ஆஸ்திரேலியாவுக்கு. ஆனால் தான்
நீங்க அப்ப கூட ரோஹித் கோலிங்கிற அந்த பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார்.
கோலி வந்து இன்னும் அது அவரோட ஒரு மேலே, அதனால் அவரை இதோட கம்பேர் பண்ணல நான்.
ஓகே,
அதனால் Rohit Sharma விடுங்க, ஃபார்மில் இல்லை அவர் இப்போ, அதை தனியாக பேர பேசுவோம். Rohit Sharma வந்து அவுட் ஆனது இன்னைக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு. முதல்ல ஆடச்சே நல்லா ஆடின மாதிரி இருந்தது, ஃபர்ஸ்ட் டிஃபென்சிவ் ஆடி செட்டில் ஆகிற மாதிரி இருந்தது. கடைசியில் அந்த பால் கூட ஆடி இருக்கலாம். அந்த எல்பிடபிள்யூ வந்து ஃபுட் ஒர்க் இல்லை, அந்த நல்லா தெரியுறது அவருடைய ஃபார்ம் வந்து.
ரிஷப் பண்ட் தான் சுத்தமாக ஃபுட் ஒர்க் இல்லை, அதை சொல்லவே இல்லையே சார். அவுட் ஆன பால் பேந்தட்டிக் ஷாட்டு.
ரிஷப் பந்த் வந்து ரிஷ நான் இப்போ ரெண்டு பிளேயர் இருந்து நான் அன்பிளேயபிள் பால் அவுட் ஆனானே, ஜெய்ஸ்வாலுக்கு அடுத்தது அவர் தான், ரிஷப் பந்த் தான். நல்ல பால் ஜ அன்எக்ஸ்பெக்டடாக ரைஸ் ஆச்சு. ஃபுட் ஒர்க் எல்லாம் இல்லாமல் இல்லை. அவர் வந்து அவர் இருபத்தோரு ரன் அடிச்சாரு
அந்த அந்த பால்ல ஃபுட் ஒர்க் வச்சாரா சார்?
இல்லையே அந்த பாலுக்கு foot see he was caught in to no man's land.
நல்லா பேக் ஃபுட்ல போய் விளையாட கமெண்ட்ரி நல்லா கேட்டிருந்தீங்கன்னா நல்லா பேக் ஃபுட்ல போயிட்டு விளையாடலாம், அவருக்கு ஃபுட் ஒர்க்கே இல்லைங்கிறதான் கமெண்ட்ரிலேயே சொல்றாங்களே sir.
இல்ல ball was sir ball was ball was bouncing all of a sudden and he has to just hang the ball uh, hang the bat around. அப்படியே அவுட் ஆயிட்டாரு. நான் வந்து ரிஷப் பந்தோடைய சப்போர்ட் பண்ணல, அது ஆடி இருக்கலாம், அது வேற விஷயம். பட் அவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லாம அவுட் ஆயிட்டு போல. அவரு நல்ல பால் நல்ல பால்ல தான் அவுட் ஆனார். அதை தான் நான் சொல்றேன். நான் ஒன்று அவரு அவர் அவுட் ஆனது ஒன்றும் ஒன்றும் சாதாரண பாலோ இல்லைருந்து அவர் அடிச்சு போய் போன வாட்டிய மாதிரி ஓடி போய் ஸ்டம்பிங்ல அவுட் ஆனார், அது மாதிரி இல்லை.
ம் அது அது வந்து பேட் பாலா கரெக்ட் பாலான்னு கேட்கவே இல்லை சார். அவர் வந்து ஃபுட் ஒர்க்கே அந்த பாலுக்கு ஃபுட் ஒர்க் மூவ்மெண்ட்டே இல்லையேன்னு கேட்குறேன் சார்.
அந்த பால்ல தான் ball bounced from short of length. You can't go go either full front foot போகவே முடியாது அந்த பால்.
அதான் ஃப்ரண்ட் ஃபுட் போக முடியாது. இந்த பவுன்ஸ் பாலுக்கு பேக் ஃபுட் நல்லா போய் விளையாடி இருக்கலாம். நீங்க ரிப்ளே பார்த்தா உங்களுக்கு அது ஓரளவுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்லை நான் நல்லா நல்
நல்லா பேக் ஃபுட்ல போயிட்டு அதை பஞ்ச் பண்ணவும் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த பாலை வெளில பண்ணாலும் பண்றதுக்கான வாய்ப்புகள்.
வந்து லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான். But ball is too quick and too bouncing, அதனால ஒன்றும் இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியல. சி அவர் வந்து அது வரைக்கும் நல்லா தான் இருந்தார். அவர் வந்து he was playing with other other எண்ட்ல விக்கெட் லூசிங். அவரும் Rohit Sharma ஆரம்பிக்கிச்சே Rohit Sharma அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு முன்னாடி அவர் இருக்குச்சே லஞ்சுக்கு முன்னாடியும் ரெண்டு விக்கெட் போச்சு. So the wicket was India were losing wickets அப்போ.
அப்போ Nitish Kumar இருக்காரு சார் கூட.
அதான் சார், அதனால தான் இவர் வந்து நீங்க
நிதி Nitish Kumar வந்து அடிக்க ஆரம்பிச்சதே ஆஃப்டர் அஸ்வின் அவுட் ஆனதுக்கு அப்புறமா தான் Nitish Kumar தான் அடிக்கவே ஆரம்பிச்சாரு.
நீங்க ஏன் ரிஷப் பந்தை மட்டும் அடிக்கிறீங்க? யாரு தான் படிச்சாரு? யாருமே அடிக்கல. என்ன இப்போ பேச்சு?
ஆ
ரிஷப் பந்த் வந்து he is a good player, he played well today till he got out.
ah அதனால விளையாடி இருக்கலாம் அப்படிங்கிற பட்சத்துக்கு நான் கேட்கிறேன்.
விளையாடி இருக்கலாம், எல்லாரும் விளையாடி இருக்கலாம். Rohit Sharma ஒரு நூறு அடிச்சிருக்கூடாது அன்னைக்கு, எப்படியும் பேசிட்டே இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி இருந்தா கிரிக்கெட்ல அப்படிலாம் நடக்காது. கிரிக்கெட்ல வந்து you Can't ஒரு ஒருத்தர் ஒரு அவுட் ஆகிறத பத்தியோ ஒரு ஃபெயிலியர் ஆகிறத பத்தியோ எல்லா மாதிரி எல்லாரும் மேட்சும் அடிக்கவும் முடியாது. எப்படி இருந்தாலும்
ஏன்னா ஆஸ்திரேலியன் பிச்சில் இதே ரிஷப் பண்ட் வந்து நல்லா விளையாடிருக்காரு, நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. டெஸ்டையே வந்து ஓடி மாதிரி விளையாடி இந்த அளவுக்கு விளையாட முடியுமான்னு கேட்ட எல்லாருமே இருக்காங்க. ஸோ அதனால கேட்குறேன், அவர் மேல எதிர்பார்ப்பு அதிகமா இருக்குங்கிற பட்சத்துக்கு.
இல்ல அவருடைய இன்னைக்கு அவருடைய நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட்லாம் குறைச்சிண்டு ரெஸ்பான்சிபிளா தான் ஆடினாரு. இந்த பால் வந்து அவுட் ஆயிட்டாரு. இந்த பால் அவுட் ஆனது வந்து அவரு நார்மலாக அவர் வந்து அடிச்சு அவுட் ஆனாலோ ஒரு ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் அடிப்பார், எந்த பாலை எப்படி அடிக்கக்கூடாதோ அப்படி அடிச்செல்லாம் அவுட் ஆவார். அப்படி அடிச்சா சிக்ஸரும் அடிப்பார் அவர். அதே மாதிரி பேட்டிங் ஆடுறவர் தான் அவர். அதனால அவர் வந்து பேட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் குறையே இல்லை. இன்னைக்கு அவர் கீப்பிங் தான் இன்னைக்கு குறை. அவர் ஒரு கேட்சு அன்னெசரியாக அந்த அந்த கேட்சை பிடிச்சிருந்தா ஏதாவது ஒரு டேர்னாக இருக்கலாம். அதனால அவருக்கு இப்போ இந்த அதுவும் நியூ பேட்ஸ்மேன், ஒரு கரியர் ஆரம்பிக்கிற டெஸ்ட் கரியர் ஆரம்பிக்கிற பேட்ஸ்மேனுக்கு முதல்ல அவுட் ஆகிருந்தானே, அப்போ அப்போவே வந்து இன்னொரு பேட்ஸ்மேன் வந்திருந்தாருன்னா வேற மாதிரி ஆயிருக்கும். அது ஆகலை. ஆனால் ரிஷப் பந்தோட விக்கெட் கீப்பிங் தான் is more worrying to India than his batting.
And then Boland அவரோட பவுலிங் எந்த அளவுக்கு குரூஷியலாக இருந்தது? ஏன்னா ஹேசல்வுட்டை ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவரோட பவுலிங் வந்து எவ்வளோ இம்பேக்டாக இருந்தது?
நல்லா போட்டார் அவரும், போல்ட் வெல். பட் ஒன்றும் பெரிய ஆட முடியாத லெவலுக்கோ அல்லது ஒரு டெரரைசிங் போலிங்கோ இல்லை. அவர் வந்து ரொம்ப ஸ்பீடு போடுற மாதிரி போலராகவும் இல்லை. ஒரு லைன் அண்ட் லென்த்தில் போடுறாரு. அவருடைய ஹைட்டு, அவருடைய டால் இதுலேருந்து பந்தை இம்பேக்ட் பண்ணுறதுனால ஓரளவுக்கு பவுன்ஸ் கிடைக்கிறது. இன்ஃபேக்ட் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலில் விக்கெட்டு, அது நோ பாலாக போயிடுத்து. அதே ஓவரில் ஒரு கேட்சு ராகுலுக்கு விட்டாங்க.
கவாஜா விட்டாரு.
அதனால வந்து அவருடைய போலிங் வந்து ஒரு கொஞ்சம் பார்த்து ஆடணுங்கிற ஒரு நிலைமை உருவாயிடுத்து. அதனால தான் அது. பட் அவர் ஒன்றும் ஒன்றும் ரொம்ப அன்பிளேபிளோ ஒரு டெரரைசிங் போலராகவோ தெரியல எனக்கு. நமக்கு இன்னைக்கு இந்தியாவோட biggest problem was Mitchell Starc. He was bowling in right areas, he was able to swing the ball, he was bowling uh, full length deliveries including yorkers. நம்ம இந்தியா போலிங் போடச்சே யார்க்கர் யாருமே போடலை, இன்க்ளூடிங் Bumrah. அவர் வந்து ரெண்டு மூணு புரு பிங்க் பால்ல ஒருவேளை பிங்க் பால் கிரிப்பு சரியா இல்லை, அதனால வந்து யார்க்கர் போடலையான்னு தெரியல இந்தியா. பட் அவர் வந்து நல்லா போட்டார். அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த மேட்ச் வரத்துக்கு முன்னாடி இவர் ஷார்ட் பால்லாம் போடக்கூடாதுன்னு இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் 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 இருபது ஓவரில் ஷார்ட் பாலே விழலை யாருக்குமே, யாருமே போடலை, இன்க்ளூடிங் கமின்ஸ், Boland, யாருக்குமே ஷார்ட் பால் போடலை. அவங்க ஒரு நல்லா இந்த வாட்டி நல்லா ப்ரிப்பேர்டாக வந்திருக்காங்க, ஓரளவுக்கு நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. So so they are in the upper hand. நேற்று நம்ம சொன்னோம் நம்ம India is starting with upper hand அப்படின்னு. பட் இப்போ வந்து we have lost our upper hand. அதனால் நாளைக்கு பார்க்கணும். நாளைக்கு ஸ்டார்டிங்கில் ஏதாவது ஒரு நல்ல போலிங் போட்டு ஒரு we can, there is no no way the game is out of our hands. We can come back. India can come back.
இப்போ எவ்வளோ ரன் வந்து அவங்க லீடு வைப்பாங்க அப்படிங்கிறத உங்களால சொல்ல முடியுமா?
I expect them to score two hundred and eighty to three hundred and ten runs, anywhere between that.
ஓ, அப்போனா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்
நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது ரன் லீடு வரத்துக்கு சான்ஸ் இருக்கு அவங்களுக்கு.
அப்படி வரும்போது இந்தியாவுக்கு வந்து அது டஃப்பாக அமையாதா?
டஃப்பாக தான் அமையும். பட்டு போன செகண்ட் இன்னிங்ஸில் நல்லா ஆடின இந்தியா இந்த செகண்ட் இன்னிங்ஸும் நல்லா அடி நானூறு நானூற்றம்பது அடித்தா, ஸோ ஒரு முந்நூறு ரன்னு சேசிங் இருந்தால் India can come back, India can win. So இப்போ வந்து திஸ் இப்போ வந்து அவங்களுக்கு day one belongs to Australia, அதில் டவுட்டே கிடையாது. All the three sessions belong to Australia. India has not done well இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். But tomorrow is a new day, tomorrow is India can come back. அதுதான் என்னுடைய கணிப்பு.
ஏன்னா இதை தொடர்ந்து ஸ்மித் இருக்காரு, டிராவிஸ் ஹெட் இருக்காரு, ஸோ பேட் கமின்ஸும் விளையாடுவார், மிச்சல் Starc கும் போன பார்த்து போன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தா நல்லா ப்ளே பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி அவங்களும் தொடர்ச்சியான பேட்ஸ்மேன்லாம் வச்சுருக்காங்கல்ல. ஸோ அவங்களும் four hundred plus runs lead கொடுக்கணும் அப்படிங்கிற தாட்டில் தானே வருவாங்க.
இல்லை, இதே இந்த இந்த நீங்கள் சொன்ன பேட்ஸ்மேன் எல்லாரும் தான் நம்ம நூற்றி அஞ்சு ரனில் ஆல் அவுட் ஆகிக்கணும் போன வாட்டி. So these batsmen can fail, they are not அவங்கள வந்து அவுட் ஆக்க முடியாத ஒரு ஸ்மித்தெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஃபுல் ஃபார்மில் இருந்துச்சு. அவரை பற்றி நம்ம கவலைப்பட மாதிரி ஒரு கிரிக்கெட்டர் தான் அவர். இப்போ வந்து முன்ன மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஃபுல் ஃபார்மில் இல்லை. இப்போ Virat Kohli மாதிரி தான். Virat Kohli விட அவருக்கு மோர் கன்சிஸ்டண்ட்டாக ஆடின்னு இருக்கார், அது வேறு விஷயம். பட் வந்து அவருக்கு வந்து முன்ன இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் பேட்டிங் இப்போ இல்லை. இப்போ this nothing see யாராவது ஒரு ஒன் பவுலர் ஃபுல் ஃபார்மில் போட்டாங்கன்னா the team Australia can be contain below two fifty. It's all depends upon one spell. அந்த one one spell or one one hour, any any one hour pink ball. அதுதான் ஒரு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு. ஒரு விக்கெட் வந்தால் நியூ பேட்ஸ்மேனுக்கு ஆடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. One wicket can bring another two wickets அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் ஆச்சு இந்தியாவுக்கு. இப்போ கூட நான் நேற்று கூட நம்ம இப்போ இப்போ எவ்வளோ ஸ்கோர் அவங்க
Eighty five.
அந்த எயிட்டி செவன்ட்டி டு எயிட்டி ரேஞ்சில் தான் நம்ம we lost three four wickets India. அப்போ தான் வந்து கிரைசிஸ் உண்டாச்சு. நாளைக்கு மார்னிங் அந்த மாதிரி ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தால் அவங்களுக்கு கிரைசிஸ் மாறிடும். ஸோ அதனால் no way India is out of the game. India can come back.
Okay sir, பார்க்கலாம். டே ஒன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஸ்திரேலியா பக்கம் தான் வந்திருக்கு. அது பேட்டிங் ஆகட்டும் பவுலிங் ஆகட்டும் ரெண்டுமே ஆஸ்திரேலியன் சைடில் தான் இருக்குது. டே டூ எப்படி அமைய போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி.
Thank you.